தெலுங்கு சினிமால பொம்மரிலு போன்ற வெற்றி படங்கள்ல காமெடி நடிகரா நடிச்சவர் தான் நடிகர் விஜய் சாய். இவர் மன அழுத்தத்தால தற்கொலை செஞ்சதா சொல்லப்படுது. இந்த நிலையில விஜய் சாய் தற்கொலை செய்யறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவை பதிவு செஞ்சிருக்காரு. அந்த வீடியோ பதிவுல தன்னோட சாவுக்கு காரணம் தன்னோட முன்னாள் மனைவி மற்றும் அவரோட வக்கீல் இயக்குனர் சசிதர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. விஜய் சாய்க்கும் அவரோட மனைவிக்கும் ஏற்கனவே விவாகரத்து ஆயிடுச்சு. அதுல இருந்து பணம் நகை வேணும் அப்படின்னு இவரை அவரோட மனைவி ரொம்பவே டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. இப்படி பல விஷயங்களால மன அழுத்தத்திற்கு ஆளானதால விஜய் சாய் தற்கொலை பண்ணியிருக்காரு. இது தொடர்பா போலீசார் வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை பண்ணிட்டு வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.